உச்சநீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக சூரியகாந்தை நியமித்து குடியரசுத் தலைவர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். நவம்பர் 24ஆம் தேதி முதல் சூரியகாந்த் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக செயல்படுவார் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விரிவான விவரங்களை செய்தியாளர் வெங்கடேசன் வழங்க கேட்போம். வெங்கடேசன், வணக்கம். தற்போது இந்த புதிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பற்றின விவரங்கள்.
வணக்கம். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக உள்ள பி.ஆர். கவாயின் பதவிக்காலம் இம்மாதம் 23ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது. இந்நிலையில்தான் அடுத்த நீதிபதியின் பெயரை பரிந்துரைக்குமாறு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி.ஆர். கவாய்க்கு மத்திய அரசின் சட்ட அமைச்சகம் அண்மையில் ஒரு கடிதம் எழுதியது. இதைத் தொடர்ந்து மரபுப்படி மூத்த நீதிபதியாக உள்ள சூரியகாந்தின் பெயரை அவர் அடுத்த தலைமை நீதிபதியின் பெயருக்கு பரிந்துரைத்தார். இந்நிலையில்தான் மத்திய அரசு இந்த பரிந்துரைக்கு ஒப்புதல் அளித்ததை தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தின் 53வது நீதிபதியாக சூரியகாந்தை நியமித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவிட்டுள்ளார். நீதிபதி சூரியகாந்த் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக நவம்பர் 24ஆம் தேதி பதவியேற்று 2027 பிப்ரவரி 9ஆம் தேதி வரை அவர் பதவியிலிருந்து ஓய்வு பெறுவார்.
விவரங்களுக்கு நன்றி வெங்கடேஷ்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.